ஹாய் மக்களே, அனைவருக்கும் வணக்கம். இது எங்கள் அம்மா வீட்டு மாடி தோட்டம். என் தம்பி கார்டனர் ஒர்க் பண்ணுறங்காட்டி இந்த மாதிரி செடியெல்லாம் நிறையா வச்சுருப்பான். இது பார்த்தீங்களா சின்னதாக இருக்கா, இது பாருங்கள் எவ்வளோ பெருசாக இருக்குது.
இந்தா பாப்பா,
அடுத்தது பார்த்தீங்கன்னா செவ்வந்தி,
இந்தா எந்திரி.
வெள்ளை செவ்வந்தி.
சாப்பிடலாமா?
ம்,
இனிப்பா
இது பாருங்கள் அழகு செடி.
நல்லா இருக்குது. இந்த சாப்பிட்டு பாப்பா. ம்
எனக்கு
அடுத்தது பதியம் போட்டு வச்சுருக்கான். இது கற்பூரவள்ளி, துளசி. இது வந்து நம்ம எப்பவும் இது பண்ணுற துளசி. இது வந்து கருந்துளசி. வல்லாரக்கீரை சிறுசாக இருக்குது. இதுவும் துளசி. அது போக இது வந்து அம்மா இது என்ன செடி சொல்லுவாங்க? திராட்சையா?
என்னது?
இது
அப்பதான் இது என்ன தெரியும்? அப்ப
ம்
இது
இது குட்டி குட்டி
சர்க்கரைக்கு சாப்பிட்றதடா.
இது வந்து சுகருக்கு சாப்பிட்றதுங்களாமாங்க. இதுவும் துளசி தான். இவங்க சாமிக்கு நிறைய துளசி மாலை கட்டி போடுவாங்க, அதனால பார்க்குற பக்கமெல்லாம் துளசியாக இருக்கும். இது வந்து மணி பிளான்டா. இது மணி பிளான்டாமா?
இங்க. ஆமா, மணிப்பிள்ளை
இது பேர்
பாம் ட்ரீ.
பாமிட்ரி. இது பார்த்தாச்சா? அடுத்தது கருந்துளசி, அப்புறம் நம்ம நார்மல் துளசி. இது வந்து திருநீர் பத்தினி துளசி. இதுவும் துளசி.
பாப்பா காரம் பிடிச்சிக்கோ, மிளகாய் தின்னாத.
இது என்னன்னு தெரிலைங்க. சுக்குட்டி கீரை.
ம்,
இதுவும் சுக்குட்டி கீரை.
காப்பச்சி.
இது ரோஸ் வச்சுருக்காங்க. மிளகாய் அரைக்கிறதுக்காக மல்லியும் மிளகாயும் காய போட்டிருக்கோம். இதுன்னு எனக்கு தெரியல. இது துளசி. இந்த செடி நிறையா பேர்த்துக்கு தெரியும்.
அது மருதான் செடி நினைக்கிறேன். அது மருதா செடி.
ஆ அதுவும் துளசி. இது மல்லிங்க. இது என்ன செடின்னு எனக்கு தெரியாதுங்க. இது கரிசலாங்கண்ணின்னு நினைக்கிறேன். அது ரோஸு துளசி.
ஆமா, வச்சுங்க.
அப்புறம் அப்படியே வந்தா கத்தாழை, துளசி, முருங்கை மரம் வச்சுருக்காங்கங்க. இது வந்து சங்கு பூ பூக்கும் இல்லைங்க, அது பார்த்தீங்களா வெள்ளை கலரில் ஒரு பூ பூத்துருக்கு. இது சங்கு. அங்கே கத் பொன்னாங்கண்ணி கீரைச்சி இது என்ன வல்லாரைக்கீரை கிழங்கு சொன்னேன் இல்லைங்க, அது சிறுசு. இது பார்த்தீங்கன்னா நல்லா பெருசாக இருக்குது வல்லாரை. இதுவும் சங்கு பூ செடி தான். இது நீல கலர் சங்கு பூ. இது மருதாணிங்க. இது அந்த அழகு பூச்செடி. செம்பருத்தி வச்சுருக்காங்க. பூரா அஸ்வினி பிடிச்சிருக்கு. இதுவும் அந்த அழகு செடி தான். இதுவும் அழகு செடி.
இங்கே ஒரு செடி பதிவு பண்ணி போட்டிருக்கான். இங்கேயும் பதிவு பண்ணி போட்டிருக்கான். இங்கேயும் மல்லி வச்சுருக்காங்க, இன்னும் வைக்கல உள்ள. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இங்கே ஒரு செடி நல்லா பெருசாக இருக்குங்க, மரம் மாதிரி. இது என்ன செடின்னு தெரில, அழகு செடி தான். இது ஒரு செடி. இதை சுற்றி பார்த்துக்கோங்க. இதுதான் எங்கள் அம்மா வீட்டு தோட்டம். நாங்கள் கீழேயே வைக்கலன்னு கேட்டால் எங்களுக்கு மேலே பார்த்தீங்களா இவ்வளோ பெரிய டவர் வருது, அதனால கீழே எதுவும் வைக்க முடியாது பார்த்தீங்களா. அதனால தான் இப்படி மாடியில் சின்ன சின்ன செடியாக வச்சுருக்கேன். கீழே வச்சா ஆடு வந்துடுங்க. எங்கள் அம்மா வீட்டுக்கிட்ட ரொம்ப ஆடு வரும். மூணாவது மாடியிலேருந்து ப உங்ககிட்ட காட்டிகிட்ருக்கோம். முடிஞ்சால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஓகேங்களா? ஓகே, பாய்ங்க.